ரொம்ப கஷ்டம் அவனுக்கு.
ஹலோ பாய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட கஷ்டம், ஏன் பேசுறதுக்கு கூட கஷ்டம்.
ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த காலில் இந்த பாதவெடிப்பு பிரச்சனை இருந்துகிட்ருக்கு.
பிரவீனை போல ஒரு குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் அமைச்சு கொடுக்க நீங்க உதவி செய்வீர்களா?
இதுக்கு நானும் அப்பப்போ ஏதாவது மெடிசன்ஸு போடுறது, ஏதாவது ரெமிடி பார்த்து செய்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
அப்படின்னா ஸ்மைல் ட்ரெயின் திட்டத்துக்கு மாதம் 800 ரூபாய் கொடுத்து உதவ கால் பண்ணுங்க.
பட்டு எதுவுமே ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் தரல. சரியாகும், ஒரு ஒன் வீக்குள்ளாரையே திரும்ப வந்துடும்.
9899045045. உங்க உதவி அன்னப்பிளவு குறையுள்ள குழந்தைக்கு சிகிச்சை அளித்து அவர்களுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றியமைக்க வழி செய்யும்.
ஸோ அமேசானில் ஒரு ப்ராடக்ட் பார்த்தேன். அது ஆர்டர் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பார்த்தேன்.
அவர்களுக்கு ஆனந்தமான ஆரோக்கியமான குழந்தை பாக்கியம் கிடைக்க உங்க உதவி மிக முக்கியம்.
அந்த ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு டெலிவரி ஆயிடுச்சு.
உங்க உதவி இல்லைன்னா பிரவீனை போன்ற குழந்தைகள் வலியும் வேதனையும் கூடிய வாழ்க்கையைத்தான் எதிர்கொள்வார்கள்.
இது வந்து எலக்ட்ரிக் callus remover. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் 899க்கு வாங்கினேன்.
9899045045 என்ற எண்ணுக்கு கால் செய்தோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ மாதம் ரூபாய் 800 கொடுத்து உதவுங்கள்.
இது எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தரலாம். எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
டிராவல் பண்ணணும்னு மட்டும் முடிவு பண்ணுங்க. மத்ததெல்லாம் ஜிடில பார்த்துக்கோ.
இதில் என்னென்ன இருக்குன்னா,
GT Holidays, South India's number one travel brand.
ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க.
உங்கள் விஜயில்.
வெறுமனா அது யாருக்கா? அது உன் முறை தாண்டி.
அப்புறம் இந்த டிவைஸ்,
கேட்க ஆளுன்னா என்ன வேணா செய்வியா நீ?
இதுலேயே ஒரு ஹெட் இருக்குது. எக்ஸஸாக 2 ஹெட்டு கொடுத்துருக்காங்க.
இருமு பவர் சத்யா தமிழகமெங்கும் இன்று மதியம் 3 மணிக்கு உங்கள் விஜயில்.
அப்புறம் ஒரு யூஎஸ்பி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க சார்ஜ் போடுறதுக்கு.
Powered by KAG Tank இது 30% off free delivery.
இதில் வந்து 3 ஹெட்டு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்று வந்து கொஞ்சம் ஹெவியாக டேமேஜ் உள்ள
ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை தருகிறது. சத்யா தமிழகமெங்கும். Co-presented by Max and Clear, Arun Ice Creams.
GT Holidays, South India's number one travel brand மற்றும் அருண் ஐஸ்கிரீம்ஸ் வழங்கும் சொல்வையா ஊ சொல்வையா, powered by Dazzler Eterna, co presented by Ramraj Dhotis Shirts and Banians, Sathya தமிழகம் எங்கும் மற்றும் Gokul Santhal Soap and Talc தொடர்கிறது.
காலுக்கு, இன்னொன்று மீடியமாக, இன்னொன்று வந்து டெய்லி யூஸ்க்கு. நம்ம ஒரு பாதம் ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுனால டெய்லி யூஸ் கூட நம்ம use பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ்க்கு உள்ளது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. லேசாக அதில் கொர கொரன்னு feel ஆகுது. இது கொஞ்சம் மீடியமாக இருக்குது, தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோலேயே. அண்டு
நீங்க என்ன சப்ஜெக்ட் டீச்சர்? இங்கிலீஷ். Super. நீங்கம்மா? நான் மேத்ஸ் டீச்சர்.
இந்த ஹெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொர சொரன்னு இருக்குது. ஸோ இது நல்ல டேமேஜ் அதிகமாக உள்ளவங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ப்ராடக்டை பற்றி பார்த்தோன்னா, LED battery indicator, water resistance சொல்லியிருக்காங்க. Double speed motor. ஆமாம், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் அந்த ஹெட்டு வந்து ரோல் ஆகுது. இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாக ரோல் ஆகுது. 3 ஹெட்டு கொடுத்துருக்காங்க. டெய்லி கேருக்கு ஒன்று, டெட் ஸ்கின்னுக்கு ஒன்று, ஹார்ட் கேலஸ்க்கு ஒன்று.
அந்த மாதிரி லைட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல லைட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி எந்த இடத்துல டேமேஜ் இருக்கோ அது பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, ஃபாஸ்ட்டு சார்ஜிங். ஆமாம், ரொம்ப சீக்கிரமே சார்ஜ் ஆகிடுது. இதுமாரி ஈஸிலி வாஷபிள். இது வந்து தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணலாம். Skin friendly. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு ஒரு எரிச்சலான ஃபீலோ ஒரு பெயின்ஃபுல்லான ஃபீலோ எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லாவே இருக்குது. அது யூஸ் பண்ணோடனே நம்மளுக்கு நார்மலாக எப்பொழுதும் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அமேசானில் இந்த ப்ராடக்ட்டுக்கு நல்ல ரேட்டிங் இருக்குது. 10K கஸ்டமர்ஸில் 92% வந்து பாசிட்டிவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்டு 5 இயர்ஸாக இதை அமேசானில் இருக்குது. அப்புறம் ரீசெண்டாக இதை வந்து 50K peoples order பண்ணியிருக்காங்க. இதெல்லாமும் நீங்கள் அமேசான்லேயே செக் பண்ணிக்கலாம். அமேசான்லேயும் இதுக்கு நல்ல ரேட்டிங் கொடுத்துருக்காங்க இந்த ப்ராடக்ட்டுக்கு. எனக்கு வந்து ஒரு மீடியம் லெவல் டேமேஜ் தான் பாதத்தில் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஹெட்டை யூஸ் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு செக் பண்ணலாம். இதை வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இது அப்படியே ரிமூவ் ஆகுது.
மேடம், ஆற தலைகீழ கவுத்து போட்டா என்னவாகும்?
அவ்வளோதான். இப்போ இந்த சுவிட்சை ஆன் பண்ணால் இதில் லைட் எரியுது, இது ரோல் ஆக ஆரம்பிச்சிருது இந்த ஹெட்டு. இப்போ நம்ம இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணிடலாம்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க கண்ணா? காலேஜ்.
இது இந்த டெட் செல்ஸை அப்படியே ரிமூவ் பண்ணுது. சுத்தமாக பெயின் எதுவுமே இல்லை. அப்படியே நம்ம ஸ்கின் பவுட்ராக அப்படியே பறக்குது.
ஓகே, 3 லட்சத்தை எடுத்து வாருங்கள் ஐயா. வணக்கம்க்கா. ஆயா நான் நல்லா இருக்கேன் ஆயா. ஆண்டா கொள்ளு பாட்டிய போய் ஆயான்றியா உனக்கு கோவம் வராது? கொள்ளு பாட்டியா இது? ஆமா.
இப்போ என் காலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டெட் செல்ஸை இது ரிமூவ் பண்ணியிருக்குன்னு. இதில் இந்த மிஷின்லேயே எவ்வளோ டெட் செல்ஸ் வந்துருக்கு பாருங்கள். நம்ம மேலே அந்த வெடிப்பு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த டேமேஜ் ஆன ஸ்கின்லாம் எவ்வளோ சூப்பராக ரிமூவ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக பெயினும் எரிச்சலும் எதுவுமே இல்லை இதில். சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. காலை ரொம்ப வெடிப்பாக இருந்துச்சு, நல்லாவே ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்கின்னுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, கலர் டிஃப்ரென்ஸுன்னு. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுது இந்த ப்ராடக்ட். இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா ரெடி பண்ணியிருக்கு இந்த இடத்தெல்லாம் பாருங்கள்.
ஆக்சுவலாக இந்த பாதவெடிப்பு வந்து எனக்கு ஒரு நிறைய இயர்ஸாகவே இருக்குது. இந்த மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, இதை ஆன் பண்ணால் மிஷின் ஆன் ஆகிக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக நம்மளுக்கு இது இந்த ஹெட்டு சுற்றணும்னா இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றுது. இந்த லைட் இருக்கிறதுனால நம்மளுக்கு கரெக்டாக எந்த இடத்த ரிமூவ் பண்ணணும்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக ரிமூவ் பண்ண முடியுது. இது நான் அமேசானில் 899க்கு பர்ச்சேஸ் பண்ணேன். Product link வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரியலி ஒர்த்துன்னு தான் சொல்லணும் இந்த ப்ரைஸுக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கு. 3 ஹெட்ஸ் கொடுத்துருக்காங்க இதில். அப்புறம் யூஎஸ்பி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓ, இந்த ஹெட் போட்டிருந்தா மேபி இன்னும் கொஞ்சம் நல்லாவே ரிமூவ் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ இப்போ ரொம்ப மோசமாக இல்லை கால். ஸோ நான் அந்த ஹெட்டை யூஸ் பண்ணல, நான் மீடியம் ஹெட்டு தான் யூஸ் பண்ணேன். இந்த யூஎஸ்பி கேபிளை நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு மொபைல் அந்த சார்ஜர்லேயே இதை கனெக்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த இடத்துல ஆக்சுவலாக சார்ஜ் போடும்போது இந்த இடத்துல சார்ஜோட பாயிண்ட்டு இது பார்க்க மெட்டல் மாதிரி இருக்குது. ஆனால் சார்ஜோட எவ்வளோ சார்ஜுங்கிறது இந்த இடத்துல வந்து இண்டிகேட் ஆகுது. சார்ஜ் போடும்போது எத்தனை பாயிண்ட் சார்ஜ் இருக்குங்கிறதும் இங்கே இண்டிகேட் ஆகிடுது. ரொம்பவே ஒரு நைஸ் ப்ராடக்ட் இது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இதில் வந்து 1229 ரூபா போட்டிருக்கு. பட் அமேசானில் 899, 899. Really nice product, check பண்ணி பாருங்கள், லிங்க் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரிவ்யூ வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.